வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். தோன்றிற் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. யாரொரு யாரொருவராக இருந்தாலும் நாம் இன்னார் என்று தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மை நான்கு பேர் பல பேர் பிறர் புகழ வா வாழ வேண்டும். நாம் ஓரளவாவது நாம் நம்முடைய பெயர் விளங்கும்படி வாழ வேண்டும். பெயர் விளங்க வாழ வேண்டும். அவ்வாறு நாம் ஒருவர் பெயர் விளங்க வாழுவதற்கு அவருக்கு ஒரு தனிமையான வலுமையான ஆளுமை இருக்க வேண்டும், பர்சனாலிட்டி. அவ்வாறு தனிமையான ஒரு வலுவா வலுவான ஆளுமை கொண்டவர் தன்னுடைய சுயத்தின் மீது அதிக கவனம் செலுத்துபவராக இருக்க இருப்பார். மேலும் அவரிடம் ஒரு தலைமைத்துவ குணம் உண்டு. அவருடைய உடல் தோற்றமும் கம்பீரமாக சிறப்பாக அமைந்திருக்கும். கவர்ச்சியான உடல் தோற்றம் அவரிடம் அவரிடம் இருக்கும். மேலும் அவர் தான் செல்லக்கூடிய வாழ்க்கை பாதை இவர் இன்னார் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையிலே அவருடைய வாழ்க்கை பாதை இருக்கும். அவருடைய செயல்பாடுகள் நடவடிக்கைகள் எல்லாமே இவர் இப்படித்தான், இவர் இன்னார் என்று அவரை அடையாளப்படுத்திக் கொள்ள வகை கொள்ளக்கூடிய வகையிலே அவருடைய வாழ்க்கை பாதை அமைந்திருக்கும். இப்படிப்பட்ட சிறப்புகள் கொண்டவராக இருந்தால் ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதி என்பவர் லக்னத்திலேயே அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இப்படி வலுவான ஆளுமை, தன்னுடைய சுயத்தின் மீது கவனம், சிறப்பான உடல் தோற்றம், தலைமைத்துவ குணம், தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாழ்க்கை பாதை ஆகியவற்றை கொண்டவராக இருப்பார். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த மேஷம் லக்னத்திலேயே இருந்தால் அந்த ஜாதகருக்கு வலுவான ஆளுமை, தன்னுடைய சுயத்தின் மீது கவனம், தலைமைத்துவ குணம், அழகான உடல் தோற்றம் மற்றும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாழ்க்கை பாதை கொண்டவராக இருப்பார். அந்த வகையிலே மேலும் அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலேயே இருந்தால் அந்த ஜாதகருக்கு வலுவான ஆளுமை, தன்னுடைய சுயத்தின் மீது கவனம், தன்னுடைய காரியங்களிலே தன்னுடைய தேவைகளிலே மிக கவனம் செலுத்தக்கூடியவராக இருப்பார். தன்னுடைய சுயத்தின் மீது கவனம் செலு கவனம், தலைமைத்துவ குணம், நல்ல உடல் தோற்றம், தன்னை அடையாளப்படுத்தி காட்டி காட்டிக்கொள்ளக்கூடிய வாழ்க்கை பாதை ஆகியவை கொண்டவராக இருப்பார். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு வலுவான ஆளுமை, தன்னுடைய சுயத்தின் மீது கவனம், தலைமைத்துவ குணம், நல்ல உடல் தோற்றம், தன்னை அடையாளப்படுத்தி காட்டக்கொள்ள காட்டிக்கொள்ளக்கூடிய வாழ்க்கை பாதை கொண்டவராக இருப்பார். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த கடகம் லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு வலுவான ஆளுமை, தன்னுடைய சுயத்தின் மீது கவனம், தலைமைத்துவ குணம், நல்ல உடல் தோற்றம் மற்றும் தன்னை அடையாளப்படுத்தி கொள் காட்டிக்கொள்ளக்கூடிய வாழ்க்கை பாதை ஆகியவை கொண்டவராக இருப்பார். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு வலுவான ஆளுமை, தன்னுடைய சுயத்தின் மீது கவனம், தலைமைத்துவ குணம், நல்ல உடல் தோற்றம், தன்னை அடையாளப்படுத்தி காட்டிக்கொள்ளக்கூடிய வாழ்க்கை பாதை. அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கன்னி லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு வலுவான ஆளுமை, தன்னுடைய சுயத்தின் மீது கவனம், தலைமைத்துவ குணம், நல்ல உடல் தோற்றம், தன்னை அடையாளப்படுத்தி காட்டிக்கொள்ளக்கூடிய தனியான வாழ்க்கை பாதை, தனக்கென்று ஒரு தனி பாதை ஆகியவை கொண்டவராக இருப்பார். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த துலாம் லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு வலுவான ஆளுமை, தன்னுடைய சுயத்தின் மீது கவனம், தலைமைத்துவ குணம், நல்ல உடல் தோற்றம் மற்றும் தன்னை தனியாக அடையாளப்படுத்தி காட்டிக்கொள்ளக்கூடிய தனக்கென்று ஒரு தனியான வாழ்க்கை பாதை கொண்டவராக இருப்பார். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு வலுவான ஆளுமை, தன்னுடைய சுயத்தின் மீது கவனம், தலைமைத்துவ குணம், நல்ல உடல் தோற்றம் மற்றும் தன்னை தனியாக அடையாளப்படுத்தி காட்டிக்கொள்ளக்கூடிய தன்னுடைய தனக்கென்று ஒரு தனியான வாழ்க்கை பாதை ஆகியவை கொண்டவராக இருப்பார். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த தனுசு லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு தனக்கென்று ஒரு வலுவான ஆளுமை, தன் சுயத்தின் மீது கவனம், தலைமைத்துவ குணம், நல்ல உடல் தோற்றம் மற்றும் தன்னை அடையாளப்படுத்தி காட்டிக்கொள்ளக்கூடிய தனக்கென்று ஒரு தனியான வாழ்க்கை பாதை ஆகியவை கொண்டவராக இருப்பார். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த மகரம் லக்னத்திலே இருக்க அவர் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு வலுவான ஆளுமை கொண்டவராக இருப்பார். தன்னுடைய சுயத்தின் மீது அதிக கவனம் காட்டக்கூடியவராக இருப்பார். எதிலும் எங்கும் தலைமைத்துவம் காட்டக்கூடிய குணம் கொண்டவராக இருப்பார். நல்ல உடல் தோற்றம் கொண்டவராக இருப்பார். மேலும் எங்கு எங்கு சென்றாலும் தன்னை தனியாக அடையாளப்படுத்தி காட்டிக்கொள்ளக்கூடிய வகையிலே தனக்கென்று ஒரு தனி பாதையை கொண்டவராக, தனி வாழ்க்கை பாதை கொண்டவராக இருப்பார். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கும்பம் லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு வலுவான ஆளுமை, தன்னுடைய சுயத்தின் மீது கவனம், தலைமைத்துவ குணம், நல்ல உடல் தோற்றம் மற்றும் தன்னை தனியாக அடையாளப்படுத்தி காட்டிக்கொள்ளக்கூடிய வகையிலே தனக்கென்று ஒரு தனியான வாழ்க்கை பாதை கொண்டவராக இருப்பார். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த மீனம் லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு வலுவான ஆளுமை, தன்னுடைய சுயத்தின் மீது அதிக கவனம் கொண்டவராக இருப்பார். எங்கும் எதிலும் தான் தான் தலைமை என்ற வகையிலே தலைமைத்துவ குணம் அவரிடம் உண்டு. நல்ல உடல் தோற்றம் கொண்டவராக இருப்பார். மேலும் எங்கு சென்றாலும் எந்த வேலையில் ஈடுபட்டாலும் தன்னை தனியாக அடையாளப்படுத்தி காட்டிக்கொள்ளக்கூடிய வகையிலே தனக்கென்று ஒரு தனி பாதை, வாழ்க்கை பாதை கொண்டவராக இருப்பார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதி என்பவர் லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு வலுவான ஆளுமை, தன் சுயத்தின் மீது கவனம், தலைமைத்துவ குணம், நல்ல உடல் தோற்றம், தனக்கென்று தனியான வாழ்க்கை பாதை, தன்னை அடையாளப்படுத்தி காட்டிக்கொள்ள கூடிய வகையிலே தனக்கென்று ஒரு தனியான வாழ்க்கை பாதை கொண்டவராக இருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.